வணக்க நண்பர்களே ஒரு பெரிய மளிகை கடைக்காரரு அவருக்கு பத்து மளிகை கடை கிட்டத்தட்ட இருக்குது அந்த பத்து மளிகை கடையில நல்ல வருமானம் வந்துகிட்டு இருக்குது இப்படி நல்ல ஃபேமிலி ரன் பண்ணிக்கிட்டு இருந்த அவர் வாழ்க்கையில திடீர்னு ஒரு சோகம் ஏற்படுத்து அதாவது கேப்பா பேச்சு கேட்டுக்கிட்டு தண்ணி தம்மு சூதாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை நிறையவே செலவழிக்க ஆரம்பிச்சிடுறாரு திடீர்னு புத்தி கேட்டு போய் அப்படி பண்ணவும் பத்து கடையிலேருந்து ஒம்பது கடையை அவர் வித்தே இந்த மாதிரி குடித்து கூத்தடிச்சு விட்டுடுறாரு இப்போ ஒரே ஒரு கடை மட்டும்தான் இருக்குது அவருக்கு அந்த ஒரு கடையிலருந்தோ ரொம்ப வருமானம் கம்மியாக வந்துகிட்டு இருக்குது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அந்த கடையில் ஒரு நாலஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க அவங்களுக்கு கூட சம்பளம் கொடுக்க முடியல அஞ்சாறு மாதமாக சம்பளமே இல்லாமல் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க ஆனால் அவங்களும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் நாலஞ்சு பேர் தான் அவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம முதலாளி நல்ல ஒரு வசதியான டைமில் இருந்த இருந்தப்போ நமக்கு நல்லா தான் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருந்தார் இப்போது வந்து அவரால் முடியல அதனால தான் சம்பளம் கொடுக்கல பரவாயில்ல நம்ம முதலாளி நல்ல நிலைமைக்கு வருவார் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையிலே அஞ்சாறு மாதமாக சம்பளமே இல்லாமல் வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க இப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க நாலஞ்சு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க நம்ம இந்த கடையில் ஒரு டிஃபன் கடை போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம முதலாளிகிட்ட போய் சொல்லுவோம் என்ன சொல்கிறாரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதலாளிகிட்ட போயிட்டு ஐயா எங்களுக்கு ஒரு யோசனை தோணுது இங்கே முதலாளி ஒருத்தர் வேற ஒருத்தர் அதாவது வந்து இவங்க செய்யாமல் வேற ஒருத்தர் செய்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முதலாளி இந்த கடையில் பாதியாக வந்து அவருக்கு டிஃபன் கடை போடணும் வேணும்னு சொல்லி கேட்குறாரு என்னைய பண்ணலாம் மற்றபடி எல்லாத்தையுமே அவரே பார்த்துக்குறங்கிறாரு கடன் வாங்குறது பேசுறது எல்லாத்தையுமே அவரே பணம் கொடுக்குறாங்கிறாரு இந்த கடைக்கு கூட நீங்கள் முதலாளியே இருந்துக்குங்க வர்ற லாபத்தில் மட்டும் பாதி கொடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அப்படின்ட்டு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இவர் ஒத்துக்க மாட்டேன்றாரு ஏப்பா நம்மளே வந்து நஷ்டத்தில் இருக்கோம் இதில் இதை வரைய போட்டு பெரிய நஷ்டம் ஏற்படுத்தி கடனை வாங்கி இந்த கடையும் போயிடாத எனக்கு மனசு பயமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒத்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அதுக்கப்புறம் எப்படியும் அந்த நாலஞ்சு பேரும் கையில் காலை வீழ்ந்தாது அந்த முதலாளியை சம்மதிக்க வச்சிட்றாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு இடம் கொடுக்குறாங்க இப்போ அந்த டிஃபன் கடையாக ஆரம்பித்து அந்த வியாபாரமும் கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்குது மாதிரி மளிகை வியாபாரமும் ரொம்ப டல்லாக தான் போயிட்டுருக்குது இப்படி போயிட்டுருக்குற ஒரு சுச்சுவேஷனில் ஒரு நாள் ஸோ ஒன்று மழை பெய்யுது நாலஞ்சு பேர் வந்து சாப்பிட்றதுக்கு உள்ளே வராங்க சாப்பிட்றதுக்குள்ளே வந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பேசிக்கிட்டு இருக்காங்க ஆஹா இந்த டிஃபன் கடை சூப்பராக இருக்குது இதேமேல்ட்டு நான் அவர் இதுமாரி பார்த்ததே இல்லை இனிமேல்ட்டு இந்த கடையில் தான் சாப்பிட்ணும் நேம் எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு நாலஞ்சு பார்சல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்சல் கேட்குறாங்க அப்போ அந்த கடையில் பார்சலுக்கு கவர் கட்டுறதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்புறம் என்ன பண்ணுறாங்க யோசிச்சு பார்த்துட்டு கடையில் போய்ட்டு அண்ணங்கிட்ட வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் வேலை செய்கிற ஒருத்தனை அமுச்சு விட்டு ஐயா பார்சல் கட்டுறதுக்கு கவர் இல்லை கவர் தீர்ந்து போச்சு எங்களுக்கு கவர் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவர் ஒரு நாலஞ்சு பையன் எடுத்து கொடுக்குறாரு பையன் எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பார்சலை கட்டி முடிச்சு அங்கேருந்து போயிடுறாங்க அதுக்கப்புறமா நிறைய அவங்க திருப்பி பேத்த கூப்பிட்டு வர்றாங்க அடுத்த நாள் சாப்பிட வரும்போது நிறைய பேர் வரவும் திருப்பி நிறைய பார்சல்லாம் வந்து தேவைப்படுது அதே மாதிரி அந்த கவரை இந்த கடையிலருந்து தான் வாங்குறாங்க இப்போ வியாபாரம் நல்லா பெருக ஆரம்பிச்சிருச்சு அந்த கடைக்கு வியாபாரம் வந்துருச்சு அதாவது பார்சல் கவரை நீங்கள் ரெடி பண்ணி எங்ககிட்ட கொடுங்க எங்களுக்கு அது தேவைப்படுது அப்படின்றாங்க ஸோ இந்த மளிகை கடையில் பார்சல் கவரை ரெடி பண்ணுறாரு தயாரித்து அங்கே கொடுக்கும்போது அங்கிட்ட நல்ல பார்சல் வியாபாரமும் போயிட்டுருக்குது டிஃபன் கடையும் கொஞ்சம் நல்லா வியாபாரம் போவோமோ முதலாளிக்கு கொஞ்சம் யோசனை வருது சரி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பெருசாக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆல்ட்ரேஷன் பண்ணி பெயிண்டிங்லாம் அடித்து கொஞ்சம் பாதி கடையை வந்து கொடுத்துட்றாரு இப்போ நல்ல வியாபாரம் போயிட்டுருக்குது அதுலேருந்து நல்ல வருமானமும் வருது இப்போ இந்த மளிகை கடையிலையும் கவர் விற்கிறதால கவருக்கும் நல்ல டிமாண்டாக இருக்குது அதுலேயும் நல்ல வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு இப்போ ஓரளவு வசதி நல்லா வந்துருச்சு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா மறுபடியும் இன்னொரு கடையை வந்து ஆரம்பிப்போம் சொல்லிட்டு இதே மாதிரி பழைய நிலைமைக்கு வந்துடுறாரு பத்து கடை கிட்டத்தட்ட வந்து ரெடி பண்ணி வந்து இப்போ நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க இப்படி வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அந்த முதலாளி கடி தெருக்கார தெரு ஓரமாக நடந்து போயிட்ருக்கேன் லாட்ரி சீட்டு விற்கிறவன் என்ன பண்ணுறான் ஐயா லாட்ரி சீட்டு வாங்கங்கிறான் இதெல்லாம் எனக்கு நம்பிக்கையில்லாம் நான் ஏற்கனவே இதில் நிறைய சூதாட்டம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை விட்டுட்டேன் இனிமேல் நான் ஏமாறத்த வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் இல்லையா வாங்கி பாருங்க திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடித்தாலும் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்லவும் ஆகா இப்போ நம்மளுக்கு பத்து கடை வந்துருச்சே மறுபடியும் ஒருவேளை அதிர்ஷ்டம் அடித்தாலும் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குகிறான் அதில் திடீர்னு அவருக்கு பத்து கோடி ரூபா விழுவுது அந்த பத்து கோடி ரூபா விழுந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லை இப்போ பத்து கோடி ரூபாய் வீந்ததுக்கு அப்புறம் யாருகிட்டையும் சொல்லாததால இப்போ அந்த கடையில் வேலை செஞ்ச நாலஞ்சு பேரும் அந்த தெருவாரமா போயிட்டு இருக்கும்போது லாட்ரி சீட்டு விற்கிறவன் சொல்லிட்டு இருக்கான் நான் வந்து அந்த மளிகை கடருக்கு கடைக்காரருக்கு வந்து லாட்ரி சீட்டு கொடுத்தேன் அதுல வந்து அவருக்கு பத்து கோடி ரூபாய் வீந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இவங்க எல்லாரும் கேட்டு ரொம்ப ஷாக்காக வராங்க நம்ம வந்து இவ்வளோ நாளாக அவருக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த அளவுக்கு பணக்காரனாக இருந்தால் ஏ பணக்காரனாக இருந்து ஏழை ஆகி திருப்பி ஏழையிலேருந்து பணக்காரனாக மாற்றி விட்டுருக்கோம் அதுவும் மற்றவங்க அந்த கடைக்காரங்கள்கிட்ட வந்து வாங்கி கொடுக்காமலே நம்மளோட சொந்த பணத்தையே போட்டிருக்கோம் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டுருக்காங்க ஆனால் இப்போ அந்த முதலாளி என்ன சொல்கிறாரு அப்படின்னா திருதப்புன்னு வந்து ஏய் பசங்களா நீங்கள் வந்து கடை வாங்கன்னு தான் சொல்கிறீங்களே அவங்கக்கிட்ட நான் நன்றி சொல்லணும் சரி வாங்க என்னை கூப்பிட்டு போங்க அப்படின்றாங்க ஆனால் அந்த பசங்க என்ன பண்ணுறாங்க ஐயோ நாம தானே வந்து இந்த பொருளை பைசா எல்லாத்தையும் வந்து போட்டோம் நம்மளோட பணம் தானே சரி வேறு யார்கிட்டையாவது கூப்பிட்டு போயிட்டு காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு கடைக்காரங்கள்ட்ட கூட்டு போயிட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்லவும் அந்த முதலாளி என்ன பண்ணுறாரு ரொம்ப நன்றி பணம் கொடுத்ததுக்கு அப்படிங்கும்போது இல்லையா நாங்கள் பணத்துக்காக தான் கொடுத்தோம் பரவாயில்ல வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லி அமைச்சிட்றாங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் இந்த பத்து கோடி ரூபாய் பற்றி முதலாளி பேசவே மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பொறுத்து பார்த்துட்டு செம்மையாக கடுப்பாயிட்டு ஒரு நாள் என்ன பண்ணுறான் அந்த கடையில் வேலை செய்கிற ஒருத்தன் திடீர்னு ஒரு பல்க் அமௌண்ட்டை கல்லால்ருந்து திருடிடுறான் திருடிட்டு அந்த வழியாக போகும்போது உடனே பணத்தை பார்த்துடுறாங்க அந்த நாலஞ்சு பேரும் நாலஞ்சு பேரும் பார்த்துட்டேடி என்னடாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இல்லை முதலாளி பத்து கோடி ரூபா விழுந்ததை நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அது மட்டும் இல்லை அதுலேருந்து ஏதாவது ஒரு பங்காவது நமக்கு கொடுத்துருந்தா நம்மளும் நல்ல நிலைமைக்கு வந்துருந்துருக்கலாம் ஆனால் நம்ம காசை போட்டு அவரை இன்னைக்கு ஒரு ஹோட்டலில் வச்சு பெரிய ஆளாக ஆக்கி விட்டு இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்காரு அப்படின்னா நம்மளோட ஒரு த உழைப்பாளையும் தயவாலையும் தான் அதை கூட கொஞ்சம் கூட வந்து மறக்காமல் நன்றி இல்லாமல் இந்த மாதிரி அவருக்கும் அந்த பைசாவை வந்து அனுபவிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் கல்லால் இருந்து நான் ஆட்டை போட்டேன் நான் செட்டில் ஆக போகிறேன் நீங்களே அதுமாரி போய் ஏதாவது ஒன்று ஆட்டை போட்டுங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான் அப்போ அந்த நாலு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் பண்ணுறது தப்புடா என்ன இருந்தாலும் அவர் நம்ம முதலாளி இந்த மாதிரி ஏன் செஞ்ச அந்த பணத்தை கொடுறா அப்படிங்கும்போது டேய் டே உங்களுக்குலாம் அறிவியல் இட கொஞ்சம் கூட அவர் பத்து கோடி ரூபா பணத்தை விற்றுருக்காருரா பத்து கோடி ரூபா அவருக்கு லாட்டரியில் விழுந்துருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கா இவங்க எல்லாத்துக்கும் ஒரு மாதிரியாக மனசு மாற ஆரம்பிக்குது ஆமாம் பத்து கோடி ரூபா பணம் இருந்து நம்மகிட்ட ஒரு பைசா கூட வந்து சொல்லவே இல்லை நம்மகிட்ட இது வரைக்கும் வந்து எதாவது வாயை திறந்துருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அந்த பணத்தை பற்றி இன்னைக்கு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பேரும் வேறு வீட்டுக்கு கிளம்புறாங்க இப்போ அங்கே வீட்டில் ஆல்ரெடி சண்டை நடந்துகிட்டு இருக்குது நம்ம மனைவி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த முதலாளியோட மனைவி ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதுங்களா பத்து கோடி ரூபா பணத்தை போய்ட்டு யாராவது அஞ்சு பேத்துக்கு ரெண்டு ரெண்டு கோடி ரூபா பேங்கில் போய் போடுவாங்களா அப்படிங்கும் போது யாருக்கும் யாருக்கு போட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க புரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க சரி ஒரு மணி என்ன என்னதான் பேசுறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு பேர் நின்று கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ அந்த பொண்டாட்டி சொல்கிறாங்க கடையில் வேலை செய்கிற பசங்களுக்கு தான் மாதம் மாதம் சம்பளம் கொடுக்குறீங்கள அது இல்லாமல் இது என்ன ஆளுக்கு ரெண்டு கோடி ரூபா போட்டிருக்கீங்க லாட்ரியில் விழுந்தது உங்களுக்கு தான் அந்த பணம் எதுக்கு தேவை இல்லாமல் அந்த கடகார பசங்களுக்குலாம் போட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மனைவி திட்டுறாங்க இப்போ தான் அவங்களுக்கு வந்து புரிய வருது ஓஹோ நம்ம அக்கௌண்ட்டில் தான் போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த முதலாளி சொல்கிறாரு அந்த மனைவி கிட்டே என்ன உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா நம்ம என்ன கஷ்டப்பட்டு எப்படியெல்லாம் இருந்து பத்து கடையிலேருந்து ஒரு கடைக்கு வந்து அந்த கடையும் படுத்துக்கிட்டு வியாபாரம் சுத்தமாக இல்லாமல் இருந்தது ஆனால் இந்த பசங்கள் தங்களோட பைசாவை போட்டு ஒரு ஹோட்டல் கடையை ஆரம்பித்து இன்றைக்கி நான் இந்த நிலமையில இருக்கேன் அப்படின்னா அந்த நாலஞ்சு பசங்களும் தான் எனக்கு காரணமாக முக்கியமாக இருக்காங்க அப்படி பார்த்தா அவங்களுக்கு நான் சம்பளம் மட்டும்தான் கொடுத்து வந்துட்டு இருந்தேன் ஆனால் அவங்களுக்கு தெரியாமலேயே மாசா மாதம் அவங்களோட அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுக்கிட்டு வந்தேன் அது மட்டும் இல்லை இந்த பத்து கோடி ரூபாவையும் வந்து நான் அவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறேன் அவங்களும் என்ன மாதிரியே முன்னேற அப்படின்றதுக்காக தான் இந்த பணத்தை நான் அவங்களோட அக்கௌண்ட்ல போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கண்ணில் இருந்து கண்ணீர் தார தாரியா உடனே ஓடி வந்து பசங்க எல்லாரும் சேர்ந்து அந்த முதலாளியோட காலில் விழுந்து அழுகுறாங்க முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த முதலாளி சொல்கிறாரு இல்லைப்பா இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு நிற்கிறேன்னா அதுக்கு நீங்கள் எல்லாரும் தான் காரணம் எனக்கு நல்லாவே தெரியும் உங்களோட பைசாவை போட்டு தான் இந்த டிஃபன் கடை ஆரம்பித்து என்னைய பெரிய பணக்காரனாக ஆக்கினீங்கன்னு உங்களுக்கு நான் எப்படிப்பா துரோகம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்களாம் அதனால் என்னைக்குமே நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்றத ஞாபகம் வச்சிக்கணும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்